நம்ம தமிழ் இலக்கியங்கள் பிற இலக்கியங்கள்ல இருந்து ரொம்ப தனித்துவம் வாய்ந்ததாக இருக்குது. பிற இலக்கியங்களில் கஷ்டப்பட்டு சொல்கிறத நம்ம தமிழ் இலக்கியத்தில் நாலே வரியில சொல்லி முடிச்சுட்டு போயிடுவாங்க. இதுக்கு பல சான்றுகள் இருக்குது. இதுக்கு ஒரு சான்று என்னன்னா, கடவுளை எப்படி அடையலாம், கடவுளை அடையிறதுக்கு என்ன ஒரு எளிமையான வழி, பல மொழிகளில் பல விதமாக சொல்லியிருக்கிறாங்க. நம்ம தமிழ் மொழியில் என்ன சொல்கிறாங்கன்னா, கடவுளுக்கு ஒரு பச்சிலை, ஒரு நல்ல மரத்தில் இருக்க பச்சிலையை மனசார கடவுளுக்கு தர்றது. இன்னொரு வழியும் சொல்கிறாங்க, நம்ம ரோட்டில் போகும்போது ஆடு மாடு பறவை இது எல்லாத்தையும் பார்ப்போம்ல, இதுக்கு வாய் நிறைய ஒரு சாப்பாடு தர்றது. இன்னொன்று சொல்கிறாங்க, நம்ம சாப்பிடும்போது ஒரு கைப்பிடி சாப்பாடை நமக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்தாப்பா நீயும் சாப்பிடு அப்படின்னு சொல்லி கொடுக்குறது. இன்னொரு வழியும் சொல்கிறாங்க, நம்ம எப்பவுமே இன்முகத்தோட நல்ல சொற்களை பேசுறது. இந்த நாலு விஷயங்களையும் பண்ணாலே நம்ம கடவுளை அடையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரு சொல்கிறாங்கன்னா, திருமந்திரத்தில் திருமூலர் வந்து சொல்கிறாங்க, யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கு ஓர் வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னுரைதானே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த நாலு விஷயங்களையும் பண்ணால் நம்ம கடவுளை அடையலாம். நான் என்ன யோசிக்கிறேன்னா, இந்த நாலு விஷயங்களையும் பண்ணாலே நம்ம சான்றோர்கள் ஆயிடுவோம். நம்ம சான்றோர்கள் ஆனோம்னா நம்மளை பார்த்து இன்னும் நாலு பேர் சான்றோர்கள் ஆவாங்க. இந்த சமூகமே சான்றாண்மை மிக்க சமூகமாக மாறும். இந்த சமூகமே உயரும். சான்றோர்களாக உயர முயற்சி செய்வோம் வாருங்கள். நன்றி.